வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடன் தமிழகத்தினுடைய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், சமூகங்களினுடைய தலைவர்கள், இயக்கத்தினுடைய தலைவர்கள் சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான சந்திப்பு நடத்தவிருக்கிறாங்களா. இந்த சந்திப்பிற்கு பின்பாக தமிழகத்துல மிகப்பெரியது ஒரு போராட்டமும் கவன ஈர்ப்பு திருப்பு முனையாக அமையும்னு சொல்றாங்க விழாவினுடைய ஏற்பாட்டாளர்கள், சந்திப்பினுடைய ஏற்பாட்டாளர்கள். என்ன நடந்தது, என்ன நடக்க போவது, எதற்காக இந்த சந்திப்பு அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலா தெளிவா விரிவா பார்ப்போம் வாங்க. தமிழகத்துல வழக்கறிஞர்களால ஒன்றிணைக்கப்பட்ட வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை என்கிற ஒரு பேரவை இருக்கின்றது. இந்த பேரவையின் சார்பா தமிழகத்தின் எதிர்கால தலைமுறையினுடைய ஒரு மிக முக்கியமான கோரிக்கையான மிக முக்கியமான விடயமான இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடை அடிப்படையாக வைத்துதான் தமிழகத்துல இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை ஒன்றிணைக்கணும், ஒன்றிணைத்து இந்த விடயத்தை முன்னோட்டமாக கொண்டு ஒரு போராட்டத்திற்கு தயாராகணும்னு சொல்லிட்டு ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இந்த சந்திப்பினுடைய மைய கருத்து மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னாக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதாகும். இந்த சந்திப்பு கூட்டத்துல முதன்மையான சிறப்பு விருந்தினரா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பங்கெடுக்கிறாங்க. ஜான் பாண்டியன் அவர்கள் பங்கெடுக்கிறாங்க. அடுத்தது திருமாறன்ஜி பங்கெடுக்கிறாரு, பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் பங்கெடுக்கிறாங்க, கே கே செல்வகுமார் அவர்கள் பங்கெடுக்கிறாங்க, இன்னும் பல்வேறு இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே பங்கெடுக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான விடயம் என்னன்னா, இப்ப வன்னியர்கள் உள்இட ஒதுக்கீடு கேட்கக்குள்ள தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள், சில இயக்கத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்கிற பிம்பத்தை நம்ம பார்த்திருப்போம். பல்வேறு இடங்கள்ல பல்வேறு போராட்டங்கள் நடந்தது, ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. ஆனா இப்ப எப்படின்னா, எனக்கான இடஒதுக்கீடை நான் கேட்கிறேன், உங்களுக்கான இடஒதுக்கீடும் சேர்த்து நான் தான் கேட்கிறேன், நாங்க தான் அதற்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். ஆனா இது தெரியாம இப்போ ஒரு ஃபார் அன் எக்ஸாம்பிள் சொல்லுவோம் அப்படின்னாக்க, தென் மாவட்டத்தை சார்ந்த சில அமைப்புகள், சில சாதிகள்ல இருக்கக்கூடிய சில இயக்கங்களே எதிர்ப்பு தெரிவிக்குது. அவர்களுக்குமே அந்த உண்மைத்தன்மையை புரிய வைக்கணும். இடஒதுக்கீடுனா என்னன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு தெரிய வேண்டும். இடஒதுக்கீடு எவ்வாறு தொகுத்து வழங்கப்படுகிறது, பகுத்தாய்வு செய்யப்பட்டு கொடுக்கப்படுகிறது என்பது குறித்த அந்த அடிப்படை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையிலான இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய அந்த தருணத்துல அனைவருக்குமே சமமா இருக்கும். இப்போ முக்குலத்தோர் என்ன பண்ணாங்க, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, எங்களுக்கும் கொடுக்கணும், அவங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்கன்னு பிரச்சனை பண்ணாங்க. சில அமைப்பை சார்ந்தவர்கள், சில இயக்கத்தை சார்ந்தவர்கள் பண்ணாங்க. ஆனா இப்ப என்னன்னா, அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுமே, திருமாறன்ஜி பங்கெடுக்கிறாரு, அவர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர், சுரேஷ் தேவர் அவர்கள் பங்கெடுக்கிறார், அவர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர். இப்ப இவர்கள் எல்லாமே வன்னியர் சமுதாயத்தின் சார்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அடுத்தது கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக அவர் பிரதிநிதி வராரு, அடுத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக ஜான் பாண்டியன் வராரு, பூவை மூர்த்தி அவர்கள் பட்டியல் சமுதாய மக்களுக்காக வராரு. இப்படி ஒவ்வொன்றுமே முத்தரையர் சமுதாயத்தின் சார்பா கே கே செல்வகுமார் வராரு. இப்ப அனைத்து சமூகத்தினுடைய தலைவர்களும் ஒன்று திரண்டாங்க.
அப்ப அனைத்து சமுதாயத்தினுடைய ஒன்றிணைந்த தலைவர்களும் ஒருமித்த குரலாக ஒரு விடயத்தை கையில் எடுக்கிறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு. இதுல என்னென்ன பயன் இருக்குது, இதை வந்து அரசாங்கத்துக்கு எப்படி புரிய வைக்கணும், இதனால என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை விரிவுபடுத்தி அதை தெளிவுபடுத்தி கட்சியினுடைய தலைவர்களுக்குள்ளாக, இயக்கத்தினுடைய தலைவர்களுக்குள்ளாக ஒரு பரஸ்பர நல்லுணர்வை இந்த சந்திப்பு என்பது ஏற்படுத்தி இருக்கின்றது. மேலும் இது குறித்த பல்வேறு விடயங்கள் கலந்தாலோசித்த பின்பாக அனைத்து சமுதாயமும் சேர்ந்து, நீங்க வட மாவட்டத்துல வன்னியர்கள் போராட்டம் பண்ணா தென் மாவட்டத்துல முக்குலத்தோர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, முக்குலத்தோர்களுக்கு இடஒதுக்கீடு போனா இன்னொரு சமுதாயம் எதிர்ப்பு தெரிவிக்குன்னு சொல்லிட்டு திமுக அரசியல் செஞ்சது. ஆனா இப்ப எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்தா, எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து அரசுக்கு எதிராக அந்த இடஒதுக்கீடுக்காக குரல் கொடுத்தா அரசாங்கம் என்ன பண்ணும்? யாரை வச்சு யாரை இட்டு கட்டும்? யாரை வச்சு யாருக்கு பதில் கொடுக்க முடியும்? யாராலையும் யாருக்கு கொடுக்க முடியாது. அதற்கான அடிப்படையான சந்திப்பாக இந்த சந்திப்பு என்பது நல்முறையில் அமைய இருக்கிறது. இந்த சந்திப்பு வெற்றிகரமாக முடிந்து விட்டால் வட மாவட்டம், தென் மாவட்டம், கொங்கு மாநிலம், கொங்கு மண்டலம் எல்லா பகுதியும் ஒன்றிணைந்து தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்த்தும் வகையில மிகப்பெரியது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அனைவருமே சேர்ந்து முதலமைச்சரை சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஐயா போனா அவங்க கோச்சிப்பாங்கன்றது, அவங்க போனா இவங்க கோச்சிப்பாங்கன்றது. இப்ப எல்லாருமே வந்தா என்ன சொல்வாரு முதல்வர்? அதுதான் இந்த சந்திப்பினுடைய முக்கிய ட்விஸ்ட் பாயிண்டாவே அமையுது. நிச்சயமா இந்த சந்திப்பிற்கு பின்பாக மிகப்பெரியது ஒரு எதிர்பார்ப்பை அவசியம் நாம காண இருக்கிறோம். இடஒதுக்கீடு என்பது இந்த மண்ணில் அனைவருக்கும் உரிமை, அனைத்து சமூகங்களுக்கும் ஏற்றவாறு, அனைவரினுடைய மக்கள் தொகைக்கும் ஏற்றவாறு, அனைத்து சாதிகளுக்கும் ஏற்ற உரிய பிரதிநிதித்துவத்தை நிச்சயம் இந்த கூட்டம் என்பது நிர்ணயம் செய்யும். அந்த நாள் எப்போது வரும் என்பதை நோக்கி நாம் காத்து கொண்டிருப்போம். வரக்கூடிய திங்கட்கிழமை சென்னையில் இந்த கூட்டம் என்பது, இந்த சந்திப்பு என்பது நடைபெறுகிறது. அதற்கு பின்பாக நாம் முன்னதே சொன்னது போல அந்த நாள், இடஒதுக்கீட்டின் அந்த நாள் அமலாகக்கூடிய நாள் விரைவில் வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.